ரெண்டாம் நாள் பூஜை. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஒரு அம்மா சொன்னாங்க. எப்பயுமே நான் நாற்பத்தெட்டு நாளும் நான் பிரசாதம் செய்கிறது செய்ய போகிறேன்னு. ஆனால் ரெண்டாம் நாள் நம்ம உபயம்ன்றதுனால கொஞ்சம் கூடுதலாக செய்யணும்னு சொல்லிட்டு மூணு நாளாக முழுவரிசி உப்புமா தான் தாளிச்சு ஊற்றினேன். அவங்க வந்து தயிர் சாதம் கொண்டு வாங்க நாங்கள். இந்த கிளைமேட்டுக்கு தயிர் சாதம் அதுவும் காலையில் நல்லா இருக்காதுன்றதுனால நான் முழுவரிசி உப்புமா மாதிரி பண்ணிட்டேன். அவங்க சாதம் மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு வாங்கன்னு அவங்க வாயில் வந்துடுச்சு. என்ன செய்யலான்னு போது எனக்கு முழுவரிசி உப்புமா தான் கொஞ்சம் காலையில் செய்யறதுக்கு கரெக்டாக இருந்தது. அதனால முழுவரிசி உப்புமாவே தாளிச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உபயம் நம்மளுதுன்னா ஒரு பாவாடையோ ஏதோ ஒன்று செய்யணும்னு சொல்லிட்டு என் கையால் வந்து இந்த பாவாடையை தைச்சேன். நான் வந்து வீட்டில் வந்து புதுசாக ஒரு துணி இருக்கணும். இது வந்து நேற்று வந்து மெழுகு கரைக்கிறதுக்கு பாதி கட் பண்ணிட்டேன். சரி, அதே பா துணிலேயே வந்து அம்மனுக்கு பாவாடை தைச்சி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு பாவாடையும் தைச்சி எல்லாமே வந்து நான் வாங்கிட்டு வந்து எல்லாமே என் கையால் பண்ணிட்டேன். நாலே நாலு லேடிஸ் தான் சேர்ந்தோம். ரொம்ப அழகாக சிறப்பாக இந்த பூஜை முடிஞ்சுது. இங்கே வந்து ஆளுங்க வரல.